உங்க குடும்பம் வந்து அதிமுக குடும்பமா இருக்கு. அது எப்படி நீங்க மட்டும் பாட்டாளி கட்சி இருக்கிறது எப்படி அது வந்து உங்க குடும்பத்தை இது மாதிரி ஏத்துக்கிறாங்களா இல்ல?
ஆஹ் வாயும் வயிறு வேற வேற, ஒரு ஒருத்தவங்களுக்கும் கொள்கைகள் வேற. பெரியவங்களா பதினெட்டு வயசுக்கு மேல வரும்போது அண்ணன் தம்பியே வந்து சொத்தை பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஒருத்தவங்க ஒரு டைரக்ஷன் போனா போயிட்டு இருப்பாங்க இல்லையா? எனக்கு ஒரு சிந்தனை, என்னோட சிந்தனைகள் வந்து தூ தொலைநோக்கு சிந்தனைகள். அந்த நாடு நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றது. ரெண்டாவது, எங்க அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் அவங்களுக்கு சின்னங்கள் முக்கியமா இருக்கு. எனக்கு எம் புரட்சி தலைவர் என்னை தூக்கி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பையன் நான். புரட்சி தலைவரின் எண்ணம் வந்து என்னன்னா, ஏழை எளிய மக்கள், இல்லாத மக்கள், நடுத்தர மக்கள், இவங்கெல்லாம் மேல வரணும்ட்டு. அப்ப அது யாரால பண்ண முடியும்னா ஒரு படித்தவர். அது ஏற்கனவே பண்ணி காமிச்சிருக்காரு. சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது பண்ணி சாதனைகளை படைச்சிருக்காரு. யார் நான் சொல்லல, அப்துல் கலாம் நான் கா கனவு காணும் இந்தியாவை உருவாக்க முடியும் என்றால் அது டாக்டர் அன்புமணி ராமதாஸால் மட்டுமே முடியும் என்று அவர் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட விஷயத்தை, அப்படிப்பட்டவரை நான் படிப்பு அறிவு இருந்து வெளிநாட்டுல வந்து பல சிஸ்டங்களை பாக்குறேன். ஏன் ஒரு சின்ன விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், முடிஞ்சா அது உங்க டிவியில போடுங்க. வெளிநாட்டுல ஒரு வீடு வாங்குறோம் நம்ம, ஒரு இப்ப நம்மலாம் வீடு வாங்க போறோம் அப்படின்னா ரெண்ட்டுக்கு போறோம், வாடகைக்கு போறோம் அப்படின்னா நம்ம வந்து எதை பார்த்து போவோம்? ரோடு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து போவோம். அங்க எப்படி போவாங்கன்னா முதன்மையா என்ன வைப்பாங்கன்னா, நல்ல மருத்துவமனை இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க, நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கேற்று போட்டி போட்டுப்பாங்க, இந்த வீடு இங்க வாங்கலாம், அந்த அது மாதிரி வீட்டு விலைகளும் அதிகமா இருக்கும். நான் சொன்ன பள்ளிக்கூடமும் நான் சொன்ன மருத்துவமனையும் அரசாங்க மருத்துவமனை, அரசாங்க பள்ளிக்கூடங்கள். இங்க நம்மளால அப்படி மனதார போய் சேர்க்க முடியுதா? இல்ல. அப்ப படித்தவர்களா வரும்போது அந்த மாதிரி யூகேல நான் அனுபவிக்கிறத இங்க எல்லாரும் அனுபவிக்க முடியும்னா அன்புமணி ராமதாஸ் மாதிரி ஒரு படித்தவர் வரும்போது நடக்குங்கிறனால.
இன்னைக்கு என்ன பணிகள் காலையில்?